ஆதியே துணை.
கணதவத்து கமலபத கதியுதவு காருண்யபிரான் பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவள் வாக்கியம். நீதி என்னும் பொருள், நீதி என்னும் பொருள்தான் மனு. எத்தனை வேதசாஸ்திரம் படித்தவராயிருந்தாலும் இது தெரிய வருமா? இந்த விளக்கம் யாருக்காவது எட்டுமா? இதை யாராவது எடுத்து காட்டி நிச்சயித்தது உண்டா? நாம் தான் நிச்சயித்து காட்டியுள்ளோம். நீதி என்னும் பொருளான மனுவை நித்தியத்தை அடையும் வேலைக்குத்தான் படைத்தது. இதுவே அவனுடைய கடமை. இதை ஓதி உணர்ந்து அறியாவிட்டால் அழகிய தேகமெடுத்து நரகத்தில் உகுறுபட்டே ஆக வேண்டும். மனு சாகவே முடியாது. இறந்தால் நித்திய சொர்க்கம் அல்லது நித்திய நரகம். மெய்யில் நீ தலையிட்டதால் எல்லாவற்றையும் அனுபவிக்க இனாமாக எம்மிடம் பெறப்போகிறாய். இல்லையானால் அவ்வளவும் கடன் அல்லவா? பின்னால் கேள்வி இல்லாமலா போய்விடும். எல்லோரும் இந்த மெஞ்ஞான நித்திய செல்வத்தை பெற்று அனுபவிக்க வேண்டுமென்பதே எமது முழு இச்சை. நீயோ கவலை இல்லாமல் தூங்குகிறாய். ஆனால் எமக்கோ உங்களை பற்றிய கவலை சதா எம் உள்ளத்தில் ஏறி தூக்கம் என்பது வேர் பிடுங்காய் பிடுங்கப்பட்டு எம்மிடத்தில் இல்லாமலே போய்விட்டது. எமன் கைவசப்படாமல் உங்களை ரட்சித்து பரமபத வாழ்வில் ஏற்றி வைக்கும் கவலையே அது. நாம் அஷ்டாவதானம் பல இருக்கின்றோம். அதில் தூக்கையும் மின்மையும் ஒன்று. நாம் உன்னுடன் பேசும்போது ஒரு எல்லையில் நினைவு வைத்த வண்ணம் கட்டுப்பட்டே பேசுகிறோம். ஆனால் அவ்வொரு சமயத்தில் உன்னை திருத்த வேண்டும் என்ற ஆத்திரத்தில் அந்த எல்லையை விட்டு சற்று புரண்டு நகர்ந்து இறங்க வேண்டி வரும். ஏனெனில் உன்போல் நாமும் தூளம் எடுத்திருக்கின்ற படையினேலதான். ஆனால் சில நொடியில் சற்றென்று உஜாராகி எம் சொந்த எல்லைக்கே மறுபடியும் பாய்ந்து திரும்பி போய்விடுவோம். எல்லா ஜீவராசிகளிலும் வைத்து தலைமையான படைப்பு மனிதன்தான். ஆனால் இந்த நெடிய உலகத்தில் உள்ள அவ்வளவு மனிதர்களை ஒரு சேர வைத்தாலும் சாலைக்கு வந்து சேர்ந்த ஒரு தலைக்கு அவர்கள் எல்லோரும் நிகராக மாட்டார்கள். இங்கு வந்து அந்த உன்னதம் பெற்று சேர்ந்துள்ள அத்தனை தலைகளுடன் இதுகாலம் வரை இவ்வுலகிற்கு அனுப்பி வைக்கப்பட்டு வந்த தெய்வ தோன்றலாகிய பாரவான்களை ஒருங்கு கூட்டி வைத்தாலும் உங்கள் தெய்வ தந்தையவர்களின் தனித்த ஏற்றத்திற்கு நிகராக மாட்டார்கள். ஆகவேதான் குரு கொண்டலாகிய இந்த மெய்வழி ஆசான் எல்லா தீர்க்கதரிசிகளிலும் எதிர்பார்த்த தனித்தலைமைபதி ஆவார்கள். முன்வந்த பாரவான்கள் சாகாக்கலையை இந்த மண்ணுடைய பூமிக்கு கொண்டு வந்தார்கள். ஆனால் அவர்கள் ஜீவனுக்கு மட்டுமே அதுவும் சாகாக்கலையை கொண்டு வந்தனர். ஆனால் நமது பெருமான் இப்போது எடுத்து கொண்டு வந்துள்ள அந்த அதிசய சாகாக்கலையை இதுவரை உலகம் கேட்டறியாத செய்தியாகும், யாவரும் கண்டறியாத காட்சியாகும். ஆம், அந்த வாடாத அழியாத யவன தேகத்தின் பொலிவை இந்த அழிந்து போகிற தேகத்தின் மீது பாய்ச்சி இதையும் அழியாத தூலமாக்கும் பிரத்யோக முக்தி தேக முக்தியுடன் கூடிய அரும்பெரும் சாகாக்கலையை இதை நமக்கெல்லாம் வாரி வழங்கி இன்று வரை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். 10 வகை புற அதிசய காட்சி அடையாளங்களுடன் இவ்வுலகத்தில் பகிரங்கமாக கூட்டி இந்த சாகாக்கலை கலியில் தம்மை நம்பினோருக்கெல்லாம் நம்பின பேர்களுக்கெல்லாம் நாலாம் பதம் கொடுத்து கொண்டு வருகிறார்கள். அதனால்தான் அவர்கள் தனித்தலைமை பெரும்பதி என்று முன்வந்த மகத்துக்களாகிய அருந்தவ செல்வராகிய சீனிக்காத நெறி மாணிக்க வாசகர் மற்றும் நமது பெரியப்பா வள்ளலார்கள் தீர்க்க தரிசனத்தில் கூறியுள்ளார்கள். ஒரு வைரக்கல் உன்னிடத்தில் இருந்தால் அதன் இரும்பு பெட்டகத்தில் பத்திரமாக வைப்பாயா அல்லது குப்பை குழியில் தூக்கி எறிவாயா? இந்த அழியும் பொருளுக்கே இப்படி என்றால் அழியாத விலை மதிக்க முடியாத தெய்வீக மாணிக்க கல் குண்டலினியை பரிசுத்த தேவலோகத்தில் வைப்பானா அல்லது அசுசியான இடத்தில் வைத்து படைப்பானா என்று சிந்தித்துப்பார். இதனை தட்டி கேட்க ஆள் இதுவரை வரவில்லை. உன்னுடைய சொத்து என்பது உன்னுடைய உடல்தான். அதே இழக்கப் போகிறாய் என்றால் மற்றது நிற்குமா? நாம் தரும் நித்திய தேகம்தான் இனிமேல் உனக்கு சொத்து. அதன் வரவை அல்லவா நீ எதிர்பார்த்து காத்து நிற்க வேண்டும். சிறு துன்பங்களுக்கெல்லாம் ரூபத்தில் பரிகாரம் தேடிக்கொள்கிறாயே, அப்படி இருக்க அருவத்தில் பிடிக்கும் சாவு என்று பிணியும் அருவத்தில் வந்து உன்னை தீண்டுகிறதே, அதிலிருந்து தப்ப வைக்கிற பெரும் பொருளை ரூபத்தில் நீ ஏன் தேடுவதில்லை? அந்த பொருளை உனக்கு மிகவும் அத்தியாவசியமாக வேண்டிய பொருள் அல்லவா? ஆம், அறிவான பொருள் என்றும் குறையாத பொருள், நீதி என்னும் நித்திய பொருள், உன் தரிசனிக்கு வந்துள்ள ரூபக பொருள் நாம் தான். அதை வாங்குவதற்கு உன்னிடத்தில் இருக்கும் ஜீவ பாத்திரம் வஞ்சகமின்றிய ஒரு சுத்த பாத்திரமாக இருக்க வேண்டும். நீ இங்கு வருவதற்கு முன் இந்த உன்னத தேவ நிலையில் நாம் ஆகுவோம் என்றோ இந்த அரிய பதத்தை கை போடுவோம் என்றோ சிறிதளவாவது நினைத்து பார்த்ததுண்டா? யாருமே நினைக்கவில்லையே. இது உன் நினையாபுரத்து அற்புத செயல் அல்லவா? வேதமணி பீடம் யார்? நமது சர்க்குரு கொண்டலாகிய நாதர்தான். அவர்கள் திருவாய் மலர்ந்து பொழியும் திருவாக்கிய வலம்புரி சங்கின் ஓசை. அதை கேட்டு அவர்கள் வேதத்தை ஓதி உணர்ந்து அவர்கள் திருவுரைப்படி நடப்பதே நமது வேலை. அந்த திருவாக்குகளை கேட்க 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 தெவிட்டாது உள்ளமும் உடலும் எக்களிப்பு அடையும், உயிர் உய்யும். அதை வழங்குபவர்களே ஆதி தேவனாகிய நமது குலதெய்வ தேவேசர் ஆவார்கள். எதிர்வர இருக்கும் அந்த மரண தருவாயை பற்றி ஒரு நினைவு முன்னதாகவே ஒரு புகையாக நினைவுக்கு வருகிறது அன்றி உருக்கமாக அந்த நிலையை நினைத்து உன்னால் உள்ளம் குமுற முடிகிறதா? உன் மனைவி மகன் இறந்த போதாயிலும் கூட மரணம் பற்றிய அந்த எண்ணமும் பயமும் உன் மனதிற்கு வருகிறது உண்டா? சுகபோகமாக இருக்கும் போது செத்து விடுவோமே என்ற எண்ணம் வருவதே இல்லை அல்லவா? உன்னை விட குறைந்த வயது உடையவர்களுக்கோ அல்லது அதிகமான வயது உடையவர்களுக்கோ மட்டும்தான் இந்த மரணம் வருமா? இல்லவே இல்லையே. எல்லோருக்கும் எப்போதும் மரணம் வருமே. ஆனால் அந்த ஆபத்து பற்றிய எம்மை உனக்கு ஆனால் அந்த ஆபத்து பற்றிய எண்ணம் உனக்கு வருவதே இல்லையே. ஆனாலும் அந்த இன்னல் உன்னை தேடி எதிர்பாராத ஒரு நாள் வந்தே ஆகும். மரண தருவாயில் செவி கேட்பதானது அடைபட்டு பூட்டு போடப்படும், கண் பார்ப்பது பூட்டு போடப்பட்டு நிறுத்தப்படும், மூக்கு வாசனை அறிதல் போன்ற அனைத்தின் கதியும் அப்படியே, வாயும் பேச முடியாமல் அதற்கு பூட்டு போட்டு உள்ளே தள்ளப்படும், சரீரம் சுகம் உணர்வுகள் எல்லாம் அதுவும் அப்படியே நின்றுவிடும், திமிரவும் முடியாது. அந்த நேரத்தில் அந்த அமளியை பொறுக்கவும் முடியாது. ஒரு மனிதனை மரத்தில் இருக்க கட்டி கண்ணை திறந்தபடியே அவரை கூட்டிக் கொண்டு போய் ஒரு நெருப்பில் போட்டால் எப்படி இருக்கும்? இந்த கதிக்கு மரண தருவாயில் அரசர் முதல் ஆண்டி வரை எல்லோரும் போய் நிற்கின்றார்கள். அப்போது பிறர் யாராலும் உனக்கு உதவி செய்ய முடியாத அந்த ஆபத்து தருணத்தில் உதவி புரியக்கூடிய ஒரு அருள் உருவை அந்த நேசரை கண்டு அடைந்து குன்றாத பெருவாழ்வை நல்க வரும் அந்த பரமாத்மா மெய்குருவை பணிந்து இன்றே உன்னவராக்கி கொள்ள வேண்டும் என்றே இதை சொல்ல வருகிறேன். எவ்வித அறிவும் எப்பேற்பட்ட ஆயுதமும் தீண்டப்படாத மகா மகா அருந்தலத்தில் வந்து உதவும் தேவ மெஞ்ஞான ஆசானை இறைகுருவை நேசித்துக் கொள்ளுங்கோ என்கிறோம். மெஞ்ஞான ஆசானாக வரும் ஜீவமுத்தர்கள் தான் மக்களை இந்த கெதியில் இருந்து உய்விக்கும் கருணை கொண்டவர்கள். அவர்கள் மீது வஞ்சகமில்லாத சத்தியமான பக்தி மட்டுமே மரணத்தை வென்று உன்னை காப்பாற்றும். எம்ம பயத்தை கடத்தாற்றி வைக்கிற அநாத ரட்சகர் உன் அழிதேகத்தை விடும்போது அதை சுகஸ்வரூபத்தில் புகுத்தாற்றி வைப்பார்கள். இவன் நம்மை போல் உடலெடுத்து இருக்கின்றானே, இவனுக்கென்று சொந்த சொத்தாக இறைவன் படைத்துள்ள பொற்பு கற்பக எழில்நிலத்தை விட்டுவிட்டு அலைகிறானே, ஐயோ கடைசியில் போய் எவங்கையில் மாட்டப் போகிறானே என்று மனிதோலம் எடுத்துள்ள ஒவ்வொருவரையும் பார்க்கும்போது நமக்கு பெரும் துக்கமாயிருக்கிறது. ஆனால் அவர்களுக்கு அந்த கவலை திவலை கூட இல்லை. காட்டில் உள்ள கடுவாய் எப்படி மாமிச வாடைக்கு அலைகிறதோ அப்படி எமனும் மனிதன் மேல் வீசும் மாமிச வாடைக்கு ஓடி வருவான். ஆனால் எம்மை வந்து அடைந்தவர்களுக்கு எம் தவ வரவில் இருந்து போட்டு நிரப்பி உன் சுவாசத்தின் வாடையை மாற்றி உன் மாமிச வாடையை அறவே போக்கி விடுகிறோம். எமனணுகா முழு வைரமணி தேகம் உனக்கு அப்போது தருகிறோம். உன் தலைகாக்கும் இந்த அருங்காரண செயலை உனக்கு என்ன சொல்லி புரிய வைப்பது?
யார் எப்பெரும் பாவம் செய்திருந்தாலும் அதை தகர்த்தெறியும் தீ எம் கையில் உள்ளது. இப்படி உனக்கு நாம் செய்யாமல் செய்யும் இந்த உதவிக்கு நீ வையகத்தையும் வானகத்தையும் தந்தால் கூட ஈடாகாதே என்று சாவா வரந்தரும் மூவா மருந்தரும் முத்தமிழ் கரசரும் நீதியின் யுகமர ஜாதி மெய்த்தமிழ் தரும் வேதியர் கரசருமாகிய எம்மான் சாலையாண்டவர்கள் திருவாய் மலர்ந்திருந்தார்கள்.
வேதாகம சுருதி கிரந்தங்களில் பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்களின் அற்புத அடையாள தெய்வீக செயலை கூறும் திரதீர்க்க தரிசனம் குருகீதை. பிதா அவர் என் மாதா ஆவார், பந்து அவர், தெய்வமும் அவரே என நின்று என் நமஸ்கார மோகத்தினை கெடுக்கும் அத்தன்மையை குரு ஸ்ரீ குருவிற்கு நமஸ்காரம். எதன் இருப்பினால் ஜகத்து உளதாகின்றதோ, எதன் விளக்கத்தால் அது விளங்குகிறதோ, எதன் ஆனந்தத்தால் எல்லாம் ஆனந்திக்கின்றனவோ அத்தன்மையை ஸ்ரீ குருவிற்கு நமஸ்காரம். எதன் கண் இவையெல்லாம் நிலைத்திருக்கின்றனவோ, எதன் விளக்க வடிவத்தால் இவை யாவும் விலகுகின்றனவோ, எதன் பிரியத்தால் புத்திரன் முதலியோர் பிரியமாயிருக்கின்றனரோ அத்தன்மையை ஸ்ரீ குருவிற்கு நமஸ்காரம். எவரால் இந்த சித்தமும் சங்கப்பிக்கப்படுவது முதலியதுமான தத்துவமும் அவ்வாறே ஜாக்கிரமும் சொற்பனமும் சுளுத்தி முதலியனவும் காட்டப்பெற்றதோ அத்தன்மையை ஸ்ரீ குருவிற்கு நமஸ்காரம். எதன் ஞானம் இவெல்லாமுமோ வேறுபட்ட பேதத்தால் பேதம் நீங்கியதனால் திருச்சியமன்றோ அந்த என்றும் ஏக ரூப வடிவனராய் ஸ்ரீ குருவிற்கு நமஸ்காரம். எவருக்கு அறியப்பட்டது அவனுக்கு இஷ்டம் உள்ளதுமோ, எவருக்கு இஷ்டமற்றது அவன் அறிகிறதில்லையோ அத்தன்மையை அந்நிய இருப்பு இல்லாதிருக்கும் ஸ்ரீ குருவிற்கு நமஸ்காரம். எது ஒன்றும் காரண ரூபமாயிருப்பதற்கு யாது காரிய வடிவமாய் விளங்குகின்றதோ அத்தன்மையை காரிய காரண வடிவமான ஸ்ரீ குருவிற்கு நமஸ்காரம். ஞான வடிவமான இவ்வுலகு எதை விட எவ்விதத்தாலும் வேறாகாதோ அத்தன்மையை காரிய காரண வடிவமான ஸ்ரீ குருவிற்கு நமஸ்காரம். ஞான சக்தி சமாரூரராய், அதாவது சிற் சதியோடு செவ்வாயாய் பொருந்தியவராய் தத்துவ மலையினால் அலங்கரிக்கப்பட்டவராய் தம்மை அடைந்தவருக்கு புத்தி முக்திகளை தருவருமாய் விளங்கும் அந்த ஸ்ரீ குருவிற்கு நமஸ்காரம். ஞானக்கினியின் பிரபாவத்தால் சிஷியர்களின் அநேக ஜன்மங்களில் அடையப்பட்ட கர்ம பந்தங்களை தவிப்பவராகிய அந்த ஸ்ரீ குருவிற்கு நமஸ்காரம்.
பாவசமுத்திரத்தை வற்றச் செய்வதும் சாரமான சம்பத்தை கொடுப்பதும் எவரது பாதத்தின் உதோகமாக அத்தன்மையை ஸ்ரீ குருவிற்கு நமஸ்காரம். குரவனினும் மேலான தத்துவமில்லை, குரவனை விட மேலான ஞானமில்லை. ஆதலால் அத்தன்மையை ஸ்ரீ குருவிற்கு நமஸ்காரம். வேதாகமா சுருதி கிரந்தங்களில் பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்களின் அற்புத அடையாள தெய்வீக செயலை கூறும் தரிதீர்க்க தரிசனம்.
இந்த மாத கார்த்திகை மாத கிளைச்சபைக்கு கைங்கரியதாரர்களாகிய மெய்வழி விநாயகர் சுந்தரம்பள்ளி குடும்பத்தார் சார்பாக உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன்.